பொய்யான வாக்குறுதிகள் அப்படி பொய்யான வாக்குறுதிகள் அள்ளி விட்டுருக்காரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அள்ளி இருந்திருக்காரு வாய்க்கு வந்த வார்த்தைகள் அப்படின்னு பெட்ரோலை வந்து நான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவேன் டீசலை வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவேன் சொல்லியிருக்காரு சிலிண்டர் வரை ஐநூறு ரூபாய் குறைப்பேன்னு சொல்லியிருப்பாரு நம்ம எல்லாரும் கீழே இருந்த கைதட்டுமே தவிர யாரோரும் கேட்கல நீங்க எப்படி இதை குறைப்பீங்க அப்படின்னு பெட்ரோலினுடைய விலையை அறுபத்தஞ்சு ரூபாயும் ரூபாயோ டீசல் டீசலினுடைய விலையை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவீங்க அப்படின்னா இந்த பெட்ரோலிய பொருட்களினுடைய விலையை நீங்க ஜிஎஸ்டி கொண்டு வர போறீங்களா அப்படி நீங்க ஜிஎஸ்டி கொண்டு வரேன்னு சொன்னா மற்ற மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொண்டதா குறைஞ்சபட்சம் உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்களா இதற்கு சார்ந்த பதில் இருக்கா யாராவது ஒருவர் இதை ஏற்றுக்கொண்டார்களா தான் இங்க அறிவிச்சிருக்கீங்க சரி இல்லப்பா நாங்க ஜிஎஸ்டி கொண்டு வர போறது இல்ல நாங்க மத்திய மாநில அரசுகள் அதன் மீது விரிக்கக்கூடிய வரியை புதைச்சு அதன் மூலமா நாங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த வரியை குறைப்பதன் மூலமாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வருமான இழப்பு ஏற்படுமே அதை நீங்க எதை கொண்டு ஈடு செய்வீர்கள் இதை எங்களுக்கு கேள்வி அதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட திட்டம் இருக்கா எந்த விதமான திட்டமும் இல்லாமல் நீங்க எப்படி இப்படி வெற்றி அறிவிப்புகளை மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க என்ன தைரியம்னா இவ எவனும் கேள்வி கேட்க மாட்டான் நம்ம என்ன சொன்னாலும் பள்ளி எழுத்து ஓட்டு போடலான்ற தைரியம் இந்த ஒரு முறை நீங்க கேள்வி கேளுங்க இப்பதான் வராங்க கூட்டணி போட்டிருக்காங்களே கம்யூனிஸ்டோட கூட்டணி போட்டிருக்காங்களே பொருளாதார வல்லுநர்கள் மார்க்சி மாணவர்கள் எங்கள் எதிர்த்து சாய் சேவரோட சகலப்பாடிகள் கூட்டம் போட்டு வராங்க எங்க ஐயா வாழ்த்துக்கள் அவருக்கும் நாங்க வாழ்த்துக்கள் சொல்றோம் நாம் தமிழ் கட்சி மேடையில் இருந்தே வாழ்த்துக்கள் சொல்றோம் வாங்க உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு ஏங்க நாங்க சொல்லி சொல்லிப்பால நீங்க பொருளாதாரம் வந்துடும் தானே உங்களுக்கு பொருளாதாரம் என்ன தெரியும்ல மார்சியம் என்பது பொருளாதாரத்தை இங்கு கட்டமைக்கப்பட்டது தானே வாங்க பதில் சொல்லுங்க நீங்க என்ன தைரியத்துல வந்து அறுபத்தஞ்சு ரூபாய் குறைப்பீங்கன்னு சொல்ல சொல்லுங்க அப்படி அவர் சரியா சொல்லிட்டா ஓட்டு அவருக்கே போடுங்க நாங்க ஒண்ணு உங்களை தடுக்கல எப்படி குறைக்க முடியும் இப்ப நம்ம பெட்ரோல் போறோம் இல்லையா

அந்த கட்சிகள் மீது அவங்க முதலீடு பண்றாங்க அவங்களுடைய பார்வை அப்படித்தான் இருக்கும் எந்த ஒரு பெரு பெருமுதலாளியும் ஒரு ரூபாய் செலவு பண்ணா மீதி ஒன்னா ரூபாய் அதை திரும்பி எடுக்கணும் தான் நினைப்பான் அப்படியே இரக்கல் பாண்டி மூலமாக இப்படி பிஜேபி காங்கிரஸ் திமுக அதிமுக கோடி கோடியா கொடுத்திருக்க திருப்பி இந்த அரசாங்கம் செய்யறது என்ன தெரியுமா இந்தியாவுல கார்ப்பரேட் டாக்ஸ் ஒண்ணு இருக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் இருந்துச்சு அந்த கார்ப்பரேட் டாக்ஸ் அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை மோடி கவர்மெண்ட் இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதமா குறைச்சாங்க அப்படி குறைஞ்சதன் மூலமாக பெரும் முதலாளிகள் கட்ட வேண்டிய வரி பணம் ஒன்றரை லட்சம் கோடி அந்த பெரும் முதலாளிகளுக்கு மிச்சமாச்சு இந்திய அரசுக்கு வர வேண்டிய பணம் ஒன்றரை லட்சம் கோடி நம்மளுக்கு இழப்பிடாச்சு அந்த லட்சம் கோடி வருமான இழப்பு ஏற்படுச்சு அந்த வருமான தூக்கி பெட்ரோல போட்டு நீயும் நானும் கட்ட வச்சதுதான் அதாவது அம்பானியும் அதானியும் கட்ட வேண்டிய அந்த ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வரி பணத்தை பெட்ரோல்ல ஏற்றி சராசரிய பாமர மக்களான நீங்களும் நாங்களும் இப்ப கட்டிக்கிட்டு இருக்க முடியாது அதுதான் அந்த பெட்ரோலுடைய விலை உயர்ப்பு காரணம் இப்ப கூட அம்பானி வந்து கோடி கோடியா செலவு பண்ணி மகளுக்கு திருமணம் பண்ணிட்டு நீங்க இந்த விஷயத்துல கலெக்ட் பண்ணி முப்பத்தஞ்சு சதவீதத்துல அப்படின்னா நூத்துக்கு இருபத்தி எட்டு சதவீதம் அம்பானி ஆயிரம் கோடி செலவு பண்ணி அவரு பையனுக்கு கல்யாணம் பண்றாப்ல அப்படின்னா அந்த கல்யாணத்துல இருநூத்தி எண்பது கோடி நீங்களும் நானும் போட்ட அந்த வரி பணம் நம்ம வரி தான் இன்னைக்கு அம்பானி வீட்டு கல்யாணம் ஜெகஜோக நடந்துட்டு இருக்கு இப்படி நம்மளை சுற்றி என்ன நடக்குது எலக்ட்ரல் பாண்ட்னா என்ன ஏன் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற எதை பற்றியும் நம்மளுக்கு கவலை இல்லாம

நாங்க தானே கரை வெட்டி நாங்க பெரிய திமுக பரம்பரம் உங்க வீட்டு பெண்களை தான் அவர் கேட்டிருக்காப்ல திமுக ஓட்டு போட்டது போட்டதாரு நீங்க உங்க வீட்டு பெண்களை தான் கேட்கிறாரு மானம் உள்ளவன் வேட்டி கட்டின ஆம்பளை மீச காது வரைக்கும் வச்சிருக்கேன் நான் வந்து உங்க வீட்டு பெண்ணை சொல்லி தான் இருப்பியா அவர் வாட்டில பேசிட்டு போறாரு ஒண்ணு செய்ய முடியுமா ஒண்ணும் பண்ண முடியாது ஏன்னா நீரநூறுவா வாங்கிருக்கேன் இரநூறுவா வாங்கினா அடிமை நீ அவன் முதலாளி அப்படி தான் பேசியா நீ கேட்டுட்டே இருக்க முடிட்டு இப்படி மானத்தை இழந்து உரிமையை இழந்து இப்படி போய் ஓட்டு போட்டு என்னத்த நீங்க சாதிச்சீங்க நீங்க போட்டது வெறும் ஓட்டு கிடையாது உங்க வருங்கால சந்தையினருக்கு வாய்க்கரிசி வாய்க்கரிசியை போட்டு இருக்கணும் அப்புறம் கொண்டுகிட்டு இருக்கீங்க அந்த கொடுமை தாங்க வந்து அப்படி நாங்க மேல ஓட்டு கத்திக்கிட்டு இருக்கோம் என்றொரு நாளும் நீங்க சிந்திக்காம இப்படி வாக்கு செலுத்திக்கிட்டே வரீங்கல்ல நீங்க சாதிச்சது என்ன இப்போ நான் வந்து பரம்பரை திமுக பரம்பரை அதிமுக நீங்க சாதிச்சது என்ன உன் வீட்டு பிள்ளைக்கு ஒரு ஒரு வேலை கிடைச்சிருமா கட்சிக்கார்ட்ட போயிட்டு என் பத்து வருஷமா நான் உனக்கு கொடி பிடிச்சிருக்கேன் கோஷம் போட்டிருக்கேன் உனக்காக வந்து நான் ஒரு ரோடு போய் பிரச்சாரம் தான் பண்ணிருக்கேன் என் பிள்ளைக்கு ஒரு அரசாங்க வேலை என்ன தெரியுமா கேட்பாங்க மத்தவன இருந்தா பத்து லட்சம் உனக்கு எட்டு லட்சம் இதே அவன் அதிகபட்சம் உனக்கு கொடுக்குற சலுகை யாரா இருந்தா எனக்கு காசை வாங்கிட்டு தான் உனக்கு வேலை கொடுக்க போறான் இதுக்கு எதுக்கு நீ பாரம்பரிய திமுக பாரம்பரிய அதிமுக வெக்கமில்லாம சொல்லிட்டு கொஞ்சம் மாசி இனி வரும் காலங்களா சிந்திங்க நீங்க வரக்கூடிய தேர்தல இப்ப கண்டிப்பா எப்படி எங்க ஐயா சக்கரவாணி இல்லாம இங்கே உள்ள வர மாட்டேன் சச்சிதானந்த கால வைக்க முடியாது ஒட்டஞ்சத்துக்குள்ள எங்க ஐயா சக்கரவாணியோட தான் அனுமதியோட தான் உள்ள வரணும்

இருந்தாலும் இவங்க தமிழ்நாட்டில் சுட்டுக் கொண்டிருக்க முடியும் வட என்னன்னா பிஜேபி உள்ள வந்துடும் பிஜேபி எதிர்க்க வேண்டும் என்றால் இங்க வலுவாக நாங்க இருக்கோம் காங்கிரஸ் கூட்டணி வெள்ளனா இங்க கம்யூனிஸ்ட் கூட்டணி வெள்ளனா திமுக கூட்டணி வெள்ளனா மீண்டும் மீண்டும் இவங்க ஒரு பொய்ய பிரச்சாரத்தை கொடுத்துட்டு இருக்காங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்க்கும் அளவுக்கு பலமா இருக்கா இதுதான் எங்க கேள்வி போன முறை அதிமுக கூட்டணி வச்சு பிஜேபி களம் காணும் போது எங்க மோடியினுடைய படத்தையும் அமித்ஷாவினுடைய படத்தையும் நம்ம போட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனா விழுக ஓட்டு விழுகாதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா போட்டு ஓட்டு கேட்டவங்க அதுதான் இன்னைக்கு வரைக்கும் லட்சணம் கிடையாது மொத்தம் எல்லா ஓட்டையும் சேர்த்து ஓட்டு சேர்த்துக்கு வரைக்கும் இல்லாத பிஜேபி மீண்டும் மீண்டும் மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்திக்கிட்டு அந்த வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய விலையில தான் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க எனவே இனி வரும் கால கல்யாச்சு நீ வந்து பிஜேபி எதிர்க்கிறோம் என்பது இங்க அரசியல் கிடையாது இந்த மக்களுக்கு நீ என்ன நல்லது செய்ய போற அதுதான் இங்க அரசியல்

அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லட்டும் இந்த திட்டத்தின் மூலமா இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கு எனவே நான் போய் ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஒரு சொல்லு இதெல்லாம் என்ன மாதிரியான வெக்கம் கேட்ட ஒரு கூட்டணி நீங்க ஐயா பாவா அவங்க போயிட்டு மாச கட்சியோட இன்னைக்கு ஒரு கட்சியோட கூட்டணி சொல்லி செய்தி வருது பாமக அதிமுகவோட கூட்டணி பேசுறாங்க செய்தி வருது அடுத்த நாள் பாத்தீங்கன்னா பாமக போய் பிஜேபியோட செய்யறாங்க ஒரு கூட்டணி ஒரு செய்தி வருது இது என்ன மக்களுக்கான கூட்டணியா இங்க திண்டுக்கல பாமாக்கா போட்டி போடுது இது மக்களுக்கான கூட்டணியா மக்களுக்கான கூட்டணியா இருந்தா நீ எது கட்சியை மாறி மாறி போய் கூட்டணி பேசிக்கிட்டே இருக்க

அங்க நோட்டு சீட்டு அதிகமா இருந்து இங்க நோட்டு சீட்டு கம்மியா இருந்துச்சு அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இவங்களுக்கு கொள்கை ரீதியான கூட்டணி அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது போன முறை எங்க ஐயா வேலுசாமி இருக்க ஐயா மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவதற்கு இந்த பாமக கூட்டணியும் ஒரு இதுதான் ஏன்னா பாமக ஓட்டு போறதுக்கு ஆள் கிடையாது எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் திண்டுக்கல் மணி கூட்டுகிட்ட கூட்டம் போட்டு பேச வரும் அந்த கூட்டத்துல ஆள் இல்ல அவர் பேசாம எந்திரிச்சு போயிட்டாரு அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கு திண்டுக்கல்ல இருந்தாலும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்துக்காங்க இது எங்களுக்கு நல்ல ஒரு வேட்டைக்கான மாதிரி வந்து கட்சிகள் தான் வந்திருக்கு இந்த உதிரி கட்சிகளை தேர்தல் திண்டுக்கல் பக்கமே தலை வச்சு அந்த மாதிரி அனுப்பல இந்த பாமக மாம்பழத்தை போடாம விடல மட்டும் இங்க பிஜேபி இஸ்லாமிய சொந்தங்கள்ட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை சுருக்கமா சொல்றேன் ஒரு ஒரு கதை மட்டும் சொல்லிக்கிறேன் நீங்க எங்க அண்ணன் சொன்ன கதை கிடையாது ஒரு ஊர்ல ஒரு கிளட்டு திருவிழா இருந்தா அந்த கதை இல்ல இது வேற கதை அது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு என்னன்னா இந்த வெளிநாடுகள்ல ஆடு மேய்ப்பாங்க ஆடு மேய்க்கும் போது நாயை வச்சு மேய்ப்பாங்க நம்ம ஒரு மாதிரி மேன் பவர் அங்கே கம்மி அதனால நாயை வச்சு மேய்ப்பாங்க நாயை சுத்திக்க கரண்ட் வெளி போட்டுக்குவாங்க நாயை வச்சு அந்த ஆடை வந்து அச்சுறுத்தி அந்த நாய் குழச்சிக்கிட்டே இருக்கும் அந்த ஆடு பயந்து பயந்து வெளிக்கிட்ட போகாம இருக்கும் அது நல்லா புது புது புதுன்னு வரும் நீங்க வந்து அந்த ட்ரிம்மரை போட்டு அந்த முடியெல்லாம் வந்து பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிதான் என் இஸ்லாமிய சொந்தங்களை என்னடா அப்படி சொல்ல நினைக்கணும் இஸ்லாமிய சொந்தங்களே ஆடு போல இந்த திமுகவினர் அச்சப்படுத்தி இந்த பிஜேபி என்ற சொறி நாயை கொலைக்க விட்டு மீண்டும் மீண்டும் அச்சப்பட்டு இருக்காங்க என் இஸ்லாமிய சொந்தங்களே நீங்கள் வந்து சிறுபான்மை அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நீங்க ஆடுகளாத்தான் இருப்பேன் இல்ல நான் சிறுபான்மை இல்ல இந்த தமிழினத்தின் பெரிய பெரும்பான்மை இனத்தின் மகன் நான் அப்படின்னு நினைச்சா நீ புரியா மாறுவேன் ஆடா இருக்க வரைக்கும் அந்த நாய் உன பார்த்து குலைச்சுட்டே இருக்கும் புரியா நீ மாறுன அந்த நாயோட சங்க கடிச்சு நம்ம போயிட்டே இருக்கலாம்

அப்படியாக நீங்கள் தமிழகத்தில் இனத்தில் பெரும்பான்மை இனம் நீங்க நம்பாத வரைக்கும் நாங்க உங்களை அதுல இருந்து வெளிப்பட முடியாது என் இஸ்லாமிய சொந்தங்களா இருக்கட்டும் மற்ற மதத்தினராக இருக்கட்டும் அனைத்து சாதீனராக இருக்கட்டும் இங்க தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும்தான் தெம்பும் தாணி இருக்கு பொது தொகுதியில ஆதி தமிழர் நிப்பாட்டி அழகு பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி எதுன்னு கேட்டீங்களா நாம் தமிழர் கட்சி இன்று திமுக இருக்க ஒரே ஓரளவு அறிவு இருக்கக்கூடிய ஒரே ஆளுதான் எங்க ஆராசா எங்க ஆராசா அண்ணன கூட போய் தனி தொகுதியில தான் நிப்பாட்டுறாங்க ஆனா நாம் தமிழர் கட்சியில அனைத்து பேரையும் வந்து பொது தொகுதியில தான் அனைத்து ஆதி தமிழர்களையும் பொது தொகுதியிலையும் பாட்டிட்டு இருக்காங்க இந்த தேர்தலையும் முழக்கமிட்டு சொன்னாரு நீ சாதி பார்த்து ஓட்டு போட்டேனா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு தயவு செஞ்சு ஓட்டு போடாத இந்த மாதிரி துணிச்சலாக சாதிக்கு எதிராக ஒரு சமூக ரீதியை நிலைபா நிலைநாட்டக்கூடிய ஒரு கட்சியாக இங்க இருக்கிறது நாம் தமிழ் கட்சி தான் இங்க எங்க ஐயா மருத்துவர் வந்து வே வேட்பாளர் நிக்கிறார் கைலராஜன் அவர்கள் வேட்பாளர் நிக்கிறாரு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க என்ன அவரு என்ன சம்பவம் சுத்தி சுத்தி கேட்டாங்க என்ன ஊரு

ஆனாலும் நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் அந்த மாதிரி அண்ணன் அப்படி வழிநடத்துறாரு பெண்களை எப்படி சொல்லி எனவே நாங்கள் பேசி நம்பிக்கையோடு வாக்கு செலுத்துங்க ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு சொல்லி பழைய பச்சாக்கத்தான் தயவு செஞ்சு பாடாங்க ஜெயிக்கிற கட்சி ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படி ஜெயிக்கிற கட்சின்னு ஒண்ணு இருக்கும்னா தேர்தலே தேவை கிடையாது நீங்க ஓட்டு போடும் ஒவ்வொரு இங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு நம்பிக்கையோடு நாம் தமிழர் பிள்ளைகள் உங்க வயதில் பிறந்தவர்களுக்கு எங்களுக்கு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்துங்க ஐயா மருத்துவர் கைலரஞ்சன் அவர்களுக்கு பார்த்து செலுத்துங்க அவர் வந்து நரம்பியல் நிபுணர் மூளை சம்பந்தமான அறுவை சிகிச்சை எல்லாம் இருக்காங்க எப்படி இருக்குன்னு பாருங்க எல்லா நேரமும் எதிர்கட்சிகள் தான் பார்லிமெண்ட்டை விட்டு வெளிநடப்பு செய்வாங்க நாம் தமிழர்ல நாற்பது புள்ளியை உள்ள அனுப்பி பாரு வெளிநடப்பு செய்யும் அதுக்கான உத்தரவாதத்தை நாங்க குடுக்குறோம் வாய்ப்புகள் நன்றி கூடிய விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க